கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நம்மளுடைய விசுவாசம் எப்படிப்பட்டது, அதே மாதிரி நம்ம விசுவாசம் வந்து யார் மேலே இருக்குது, எதன் மேலே இருக்குது அப்படிங்கிறத குறித்து நம்ம இன்றைய நாள் நம்ம பார்க்கலாம். ஒரு 3 காரியங்கள். யோவான் எழுதின சுவிசேஷத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நான்காவது அதிகாரத்தில் 2 சம்பவங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒன்று சமாரியா ஸ்திரீ சம்பவம், அடுத்து வந்து ஒரு மகனை வந்து ஒரு மனுஷன் வந்து தன் மகன் பிழைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவரை வேண்டிக் கொள்வார். அந்த சம்பவம் ரெண்டும் கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் யோவான் எழுதின சுவிசேஷத்தில் 4வது அதிகாரம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு 41வது வசனமும் 42வது வசனத்தையும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அந்த சமாரியா ஸ்திரீ வந்து ஊருக்குள்ளே போய் சொல்கிறா, அவர் இப்படி ஒருத்தர் வந்திருக்காரு, அவரை வந்து நான் தீர்க்கதரிசின்னு நான் காண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறான்னு சொல்கிறா. சொன்னோன்னே மக்கள் வாராங்க. இது எல்லாமே எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். மக்கள் வந்து பார்த்துட்டு அவருடைய உபதேசத்தை கேட்டுட்டு சொல்கிற காரியம் என்ன அப்படின்னா, 41வது வசனமும் 42வது வசனத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா, அப்பொழுது அவருடைய உபதேசத்து நிமித்தம் இன்னும் அநேகர் விசுவாசித்து அந்த ஸ்திரீயை நோக்கி, உன் சொல்லி நிமித்தம் அல்ல, அவருடைய உபதேசத்தை நாங்களே கேட்டு அவர் மெய்யாய் கிறிஸ்துவாகிய உலக இரட்சகர் என்று அறிந்து விசுவாசிக்கிறோம் என்றார்கள் அப்படின்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்துல அவங்க எதை விசுவாசிச்சிருக்காங்கன்னா உபதேசத்தை, அவருடைய உபதேசத்தை விசுவாசித்து, சரியா, அதுக்கப்புறம் ஒரு வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கு, அவர் மெய்யாய் கிறிஸ்துவாகிய உலக இரட்சகர் என்று அறிந்து விசுவாசிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இவங்க எதுக்காக எதை பார்த்து விசுவாசிச்சிருக்காங்கன்னா, அவருடைய உபதேசத்தை கேட்டு அவர் மெய்யாய் உலக இரட்சகர் அப்படிங்கிறத நாங்கள் விசுவாசிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு அடுத்து நீங்கள் அந்த அதிகாரத்தை நீங்கள் அப்படி படிச்சுட்டு வந்தீங்கன்னா, அந்த ஒரு மகனை வந்து குணமாக்குற இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா 48வது வசனத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா, அப்பொழுது இயேசு அவனை நோக்கி, அதாவது அந்த மகனுடைய தகப்பனை நோக்கி சொல்கிறாரு, நீங்கள் அடையாளங்களையும் அற்புதங்களையும் காணாவிட்டால் விசுவாசிக்க மாட்டீர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இந்த இடத்துல என்ன சொல்கிறாருன்னா, அந்த மனுஷன் வந்து என்ன சொல்கிறான், என் மகன் வந்து மரண அவஸ்தைப்படுறான், அவனை வந்து நீங்கள் குணமாக்க வரணும் அப்படின்னு சொல்லி வேண்டி கேட்குறாரு. அப்போ அதுக்கு தான் இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் அடையாளங்களையும் அற்புதங்களையும் காணாவிட்டால் விசுவாசிக்க மாட்டீர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஒரு கேட்டகரி குரூப் எப்படி இருக்காங்க அப்படின்னா, அந்த அடையாளங்களையும் அற்புதங்களையும் பார்த்தா என்ன சொல்கிறாங்க, இயேசு கிறிஸ்து இருக்காரு, அவர் தான் என் தெய்வம் அப்படின்னு சொல்லி நம்புகிறாங்க. சரியா? இது ரெண்டாவது வகை. இப்போ அந்த அதிகாரத்தில் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் கர்த்தருக்குள்ள நம்புகிறேன். அதுக்கடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா யோவான் 6வது அதிகாரத்துக்கு வரணும். 6வது அதிகாரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் என்ன சம்பவம் கொடுக்கப்பட்டிருக்கு, 5 அப்பம் 2 மீன்கள் சம்பவம் கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 26வது வசனத்தை பாருங்கள். யோவான் 6:26 இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, நீங்கள் அற்புதங்களை கண்டதினால் அல்ல, நீங்கள் அப்பம் புசித்து திருப்தியானதினாலேயே என்னை தேடுகிறீர்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அடுத்து அழிந்து போகிற போஜனத்திற்காக அல்ல, நித்திய ஜீவன் வரைக்கும் நிலை நிற்கிற போஜனத்திற்காகவே கிரியை நடப்பியுங்கள் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. இதில் என்ன கொடுக்கப்பட்டிருக்குன்னா, நீங்கள் அற்புதங்களை கண்டதினால் அல்ல, அப்பம் புசித்து திருப்தியானதுனால தான் நீங்கள் என்னை தேடுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அப்போ 3 காரியம் இருக்குது. ஃபஸ்ட்டு சமாரியா ஸ்திரீ சம்பவத்தில் என்ன சொல்கிறாங்க? அந்த இதில் கொடுக்கப்பட்டது வந்து உலக இரட்சகர் என்று நாங்கள் அறிந்து விசுவாசிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து சொல்கிற காரியம், நீங்கள் அற்புதங்களை காணாவிட்டால், அடையாளங்களை அற்புதங்களை காணலன்னா நீங்கள் விசுவாசிக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கடுத்து மூன்றாவது காரியம், நீங்கள் அப்பம் புசித்து திருப்தியானதுனால தான் நீங்கள் என்ன தேடுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ 3 காரியம் நாம் இதில் எந்த வகையில் இருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்மளை நாமளே ஆராய்ந்து பார்க்கணும். முதலாவது சொல்லப்பட்ட அந்த உலக இரட்சகர் அப்படிங்கிறத அறிந்து நம்ம விசுவாசிக்கிறதா நம்மளுடைய வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப மேலானது. அதுதான் நித்தியத்துக்கும் நிலை நிற்கும். மற்றபடி உலக பொருளுக்காக எனக்கு இப்போ எனக்கு ஒரு வேலை கிடைக்கணும், ஏசப்பா நான் ஜெபம் பண்ணுறேன், எனக்கு வேலை கிடைக்குது, வேலை கிடைச்சிட்டு அப்படின்னா அதுக்கப்புறம் அதில் ஆண்டவரை விசுவாசிக்கிறது. அடுத்து எனக்கு என்னோடய குடும்பத்தில் ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையாக இருக்குது, இந்த கஷ்டத்துலேருந்து நான் வெளியே வரணும், இல்லை ஒரு வேலை கடன் பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய காரியங்கள் இருக்கும். இந்த மாதிரி இதுலேருந்து ஆண்டவர் நம்மளை வெளியே கொண்டு வராரு, சரி ரைட்டு, அதனால் நான் விசுவாசிக்கிறேன், எனக்கு அந்த அற்புதம் நடந்தது, அதனால் நான் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு விசுவாசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறோமா. இதில் வந்து நம்ம எந்த 3 காரியத்தில் நம்ம எதில் நம்ம இருக்கோம் அப்படிங்கிறத நம்மளை நம்மளே ஆராய்ந்து பார்க்கணும். நிச்சயமாகவே நித்திய ஜீவன் வரைக்கும் நிலை நிற்கிற போஜனத்துக்காக தான் நம்ம கிரியை நடப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு வந்து இயேசு கிறிஸ்து கற்றுத்தாராங்க. ஒவ்வொருவரும் சிந்திக்கணும். ஏன்னா இப்போ இருக்கிற பூமியில் நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி தான் நிறைய அற்புதங்கள் நடக்கு, அடையாளங்கள் நடக்கு. இதனால் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட சாட்சிகளை பார்த்தோம்னா அப்படி தான் இருக்கு. ஆனால் எனக்காக என் தகப்பன் எனக்கு இயேசு கிறிஸ்து வந்து ஜீவனை கொடுத்தாரு, என்னுடைய பாவங்களுக்காக அக்கிரமங்களுக்காக அவர் தன்னுடைய ஜீவனை கொடுத்தாரு, அடிகளை ஏற்றுக்கொண்டார், முள்முடியை ஏற்றுக்கொண்டார். அது உலகத்தில் எந்த மனுஷன் இறந்தாலும் பாவம் நிவர்த்தி ஆகாது. ஒருவேளை தன் சிநேகிதனுக்காக ஜீவனை கொடுக்கலாம், ஆனால் அதன் மூலம் பாவ நிவர்த்தி ஆகுமா? கிடையாது. நம்மளுடைய பாவங்கள் நிவர்த்தி ஆகிறதுக்காக நம்ம பாவங்கள் வந்து கழுவப்படணும், நம்ம வந்து பாவங்களும் அக்கிரமங்களும் மன்னிக்கப்படணும், கழுவப்படணும், நம்ம பரிசுத்தமாக வாழணும் அப்படின்னா இந்த கல்வாரியின் சிலுவையின் அன்பு மட்டுமே. அதை விசுவாசிக்கணும், அதுதான் மேலானதை தவிர இந்த உலக பொருளுக்காகவோ உலக அதாவது ஆசைகளுக்காகவோ உலக தேவைகளுக்காகவோ நாம் அவரை விசுவாசிக்கிறதை காட்டிலும் நிச்சயமாகவே அவர் நம்மளுக்காக பலியானாரு, உயிர்த்தெழுந்திருக்கிறாரு, மீண்டும் வருவார் அப்படிங்கிறத விசுவாசித்து நம்ம உலக வாழ்க்கையில போராட்டங்கள் உபத்திரவங்களை கடந்து வருகிறோம் பார்த்தீங்களா, அதுதான் மேலானது. ஏன்னா வசனத்தின் நிமித்தம் உபத்திரமும் துன்பமும் உண்டாகும் தான் சொல்லியிருக்காரு. அது உபத்திரவம் துன்பமும் உண்டானவொன்னே விலகிடுவாங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ உபத்திரவத்தின் பாதையிலும் துன்பத்தின் பாதையிலும் எனக்காக ஒருத்தர் ஜீவனை கொடுத்தாரே, அவருடைய அன்பு இதை விட பெருசு, அவர் வந்து எனக்கு மெய்யாய் நித்திய ஜீவனை வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அதை விசுவாசித்து நம்ம கடந்து போகும்போது தான் கர்த்தர் நிச்சயமாகவே நம்ம மகிமைப்படுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த வார்த்தைகள் வந்து நம்ம ஒவ்வொருவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் இதை சொல்லியிருக்கேன். ரொம்ப சுருக்கி முடிச்சிருக்கேன். இந்த மாதிரி இந்த 3 கேட்டகரியில் தான் நம்ம இப்போ மக்கள் இருக்கோம். அதை வந்து நம்ம உணர்ந்து நம்ம வந்து செயல்பட்டு ஆவியானவர் கையில் நம்மளை ஒப்பு கொடுத்து அனுதினமும் வாழ்க்கையில் பரிசுத்தமும் உண்மையுமாய் வாழ்ந்து அவருக்கு பிரியமுள்ள பாதையில் நம்ம நடக்கும்போது நிச்சயமாகவே நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வோம் என்று நாம் வந்து விசுவாசிக்கலாம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதித்து நம்ம ஒவ்வொருவரையும் அவருடைய பரிசுத்த வருகைக்கு முற்றிலுமாக ஆயத்தப்படுத்துவாராக. ஆமென்.